சிம்பிளாக ஹெல்த்தியாக வெண்ணெய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆடி ஸ்பெஷல்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். இதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனையும் நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இதுக்கப்புறமா நாலு கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கடலைப்பருப்பு போட்டு வேக வைக்கணும். இது வெந்துட்டுருக்கும்போது பச்சரிசியை ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா ஃபைனாக மைய அரைச்சி எடுத்துக்கணும். இதையும் ஊற்றிட்டு நம்ம திக்காக வரும் ஹல்வா பத்துக்கு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா வெந்தால் தான் அரிசியோட பச்சை வாசனை போகும். இதுக்கு ஸ்வீட்னஸ்க்காக நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறோம். ஒன்றரை கப் ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து கருப்பட்டி இல்லை ஒயிட் சுகர், கல்கண்டு, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா திரண்டு வரும். இந்த டைமில் நம்ம தேங்காயும் ஏலக்காயும் போட்டுட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கொஞ்சம் பச்சை கற்பூரம் கூட நீங்கள் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெய் தேவையில்லை. தேவைப்பட்டால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம்.